ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பிரெட்டு, பால், ஐஸ்கிரீமை வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு dessert செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அரை லிட்டர் பாலை ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கேன். அதை மறுபடியும் அடுப்பில் வச்சு சூடுபடுத்திகிட்டு இருக்கேன். நான் அரை லிட்டர் பாலை கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி கெட்டியான பாலாக எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்தா இந்த ரெசிபிக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. திரும்ப அப்பப்போ கிளறி விட்டுப்போம். இப்போ நல்லா வத்த வச்சு நல்லா கெட்டியாக்கி எடுத்துப்போம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அரைக்க வேண்டியிருக்கு, அதை அரைச்சி எடுத்துப்போம். ஒரு 8 பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 8 போல் பிஸ்தா பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். 10-12 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துருவோம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துட்டோம். பாலை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்ருக்கோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற நட்ஸை இதில் சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சைடில் வர்ற ஆடையெல்லாம் அப்படி நல்லா எடுத்து விட்டுடலாம். இப்போ நான் ஒரு 4 பேரிச்சம்பழத்தை இப்படி சின்ன சின்னதாக இப்படி வெட்டி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவையான அளவு சீனி சேர்த்துப்போம். நீங்கள் சீனிக்கு பதிலாக மில்க் மேட் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இல்லாதனால சீனி சேர்க்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணிப்போம். இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சீனி சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகிட்டு நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிடுங்க. இல்லை இந்த மாதிரி ப்ரெட் அப்படி வச்சுருங்க. இப்போ நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பால் கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறம், சூடு கொஞ்சம் ஆறி வெது வெதுப்பாக வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து இந்த மாதிரி இப்படி ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே மறுபடியும் ஒரு ப்ரெட் தூக்கி வச்சுருவோம். அதுக்கு மேலே மறுபடியும் இதே மாதிரி இப்படி ஊற்றிடலாம். அதுக்கு மேலே மறுபடியும் ஒரு ப்ரெட்டு, மேலே ஒரு ப்ரெட்டை வச்சாச்சு. மீதி இருக்க எல்லாத்தையுமே நம்ம இதில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் சேர்த்துப்போம். நான் இன்றைக்கி ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் ஐஸ்கிரீம் செஞ்சு வச்சது, வீட்டில் செஞ்சு வச்ச ஐஸ்கிரீம், அதை கொஞ்சம் இப்போ எடுத்துக்கலாம். கரண்டி வச்சு எடுக்க. இப்போ அது மேலே கொஞ்சமாக தேன் சேர்த்துப்போம். நீங்கள் இதை இப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாயில் வச்சோடனே கரைஞ்சிரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் வீடியோஸ் நிறைய பார்க்கணும்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே ஹோம்மேடு ஐஸ்கிரீம் போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.